எபேசியர் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம் சொல்கிறது, ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஒருவர் செய்த தப்பிதங்களை ஒருவர் மன்னிக்க வேண்டும் என்பதை தேவன் விரும்புகிறார். நம்மை காயப்படுத்தினவரை பழிக்கு பழி வாங்க வேண்டும் நீங்க நினைக்கக்கூடாது. நீங்க ஆண்டவரத்தில் முறையிடுங்க. உங்களுக்கு ஏற்ற சமாதானத்தை ஆண்டவர் கொடுப்பார். அவங்க இருதயத்தில் கூட தேவன் கிரியை செய்வார். உங்களுடைய ஜெபம் அவருடைய உள்ளத்தை மாற்றுங்க பிரியமானவர்களே. ஆகவே நீங்க மன்னிக்கிற சிந்தை உடையவர்களாக மாற்ற வேண்டும். உங்களை நீங்க மாற்றிக்கொள்ள வேண்டும். நீங்க வசனத்தை நம்ப வேண்டும். தேவனை விசுவாசிக்க வேண்டும். அப்பொழுது மன்னிக்கிற சிந்தை உங்களுக்குள்ள வரும். அல்லேலூயா. பழிவாங்கும் எண்ணம் நம்ம மனதில் இருக்கவே கூடாதுங்க பிரியமானவர்களே. வெறுப்பு, கோபம், பகை இவையெல்லாம் நீங்க தண்ணி ஊற்றி வளர்க்கக்கூடாது பிரியமானவர்களே. நீங்க மன்னித்து அதை மறந்துவிடும் என்பதே தேவனுக்கு பிரியம். அல்லேலூயா. கொலோசெயர் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, ஒருவர் ஒருவர் தாங்கி ஒருவர் பேரில் ஒருவருக்கு குறைபாடு உண்டானால் கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல நீங்க ஒருவர் மன்னிங்க. ஒரு பேர்ல ஒரு குறைபாடு இருக்கிறதா, ஏதோ ஒரு காரியம் அவங்க பேச உங்களுக்கு பிடிக்கலையா, உங்க அயலார் பேசுறது பிடிக்கலையா, உங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க பேசுறது பிடிக்கலையா, நீங்க ஒரு உட்கார வச்சு பேசி அந்த குறைகளை சொல்லி நான் பண்ணது தப்புங்க, என்ன மன்னிச்சிருங்கன்னு சொல்லுங்க. ஆட்டோமேட்டிக்கா அவங்க என்ன சொல்லுவாங்க, ஐயோ இல்லைங்க நாங்க தான் தப்பு பண்ணிட்டோம். இப்படி நீங்க தயவாய் ஒருவர் ஒருவர் தாங்கி பிடிக்கணுங்க. ஒருவர் நீங்க மன்னிக்கிற சிந்தையுடைய பிள்ளைகளாக மாற்றப்படுவாங்க. இதுதான் ஒரு கிறிஸ்துவ குடும்பத்துக்கு அழகு பிரியமானவர்களே. ஒருவருக்கு ஒருவர் குறைபாடு உண்டானால் கிறிஸ்து இயேசு மன்னிக்கிறார் இல்லையா, நம்ம செய்த பாவத்தெல்லாம் மன்னிச்சார் இல்லையா, அதுபோல நீங்களும் மன்னிக்க வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. மத்தேயு சுவிசேஷம் 5:44 சொல்லப்படுகிறது, உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதிங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களுக்கு நிந்திக்கிறவர்களுக்காக துன்பப்படுத்துவதற்காக நீங்க ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சத்துருக்களை நாம சிநேகிக்கிறோமா? நம்ம சபிக்கிறவர்களை நாம திருப்பி சபித்துக் கொண்டிருக்கோம் இல்லையா? ஆனா ஆண்டவருடைய வசனம் என்ன சொல்லுது? சத்துருக்களை சிநேகித்து உங்க பகைக்கிறவர்களை நீங்க என்ன பண்ணணுமா? ஆசீர்வதிங்க. இதுதான் கர்த்தருக்கு பிரியங்க. பகைக்கிறவர்களுக்கு நீங்க அதுக்கு மாறாக கைமாறாக நன்மை செய்து பாருங்க. அல்லேலூயா. அப்படிப்பட்ட குருட்டாட்டமுள்ள இருதயம் என்ன பண்ணுங்க? அதை ஏற்றுக்கொள்ளுங்க பிரியமானவர்களே. நீங்க நற்கிரியை செய்கிற பிள்ளைகளாக மாற்றப்பட வேண்டும். உங்களை நிந்திக்கிறதுக்காக துன்பப்படுத்துவதற்காக ஜெபம் பண்ணி பாருங்க பிரியமானவர்களே. நான் ஏன் மன்னிக்கணும்னு நீங்க கேட்காதீங்க. நீங்க மன்னிக்கிற சிந்தையுடைய பிள்ளையாக மாற்றப்படும் போது உங்க குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். உங்க சொந்த வாழ்வில் நீங்க ஆசீர்வாதத்தை கண்டடைவீங்க பிரியமானவர்களே. மனதில் மன அழுத்தம், மன நிம்மதி இவையெல்லாம் எதனால தான் வருகிறது? மன்னிப்பு இல்லாம யார் மேலேயோ கோபம், பகையோடு கூட இருக்கும் தான் இந்த மன அழுத்தம் வருதுங்க. இதனால ஆரோக்கிய குறைபாடு வருகிறது. கோபம் வருவதனால அநேக பிரச்சனைகள் நாம் சிக்கிக்கொள்கிறோம். அது மாத்திரமல்ல, உறவுகளுக்குள்ளாக அநேக அநேக பிரிவுபட்டு காணப்படுகிறது. இதெல்லாம் சீர்பட வேண்டும் பிரியமானவர்களே. அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா தேவனுக்கு நேராக உங்க நடைகளை திருப்ப வேண்டும். மற்றவர்களை மன்னிக்கிற சிந்தை உங்களுக்கு வேண்டும். யோசேப்பை தன் சகோதரர்களை மன்னித்தார் அல்லவா? பஞ்ச காலத்துல உணவு கொடுத்து அவர்களை போஷித்து காப்பாற்றி அவர்களை வழிநடத்தினார் என்று பார்க்கிறோம். யோசேப்புக்கு அவங்க என்ன காரியம் செய்தாங்கன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும். அப்படிப்பட்ட யோசேப்பு என்ன பண்றாரு? தன்னுடைய சகோதர பாவங்களை மன்னித்து அவர்களை மறுபடியும் ஏற்றுக்கொள்றாருங்க. அது மாத்திரம் இஸ்ரவேல் ஜனங்க பொன் கன்றுக்குட்டியை ஏற்படுத்தி அந்த சிலையை வழிபட்டு வரும்பொழுது மோசேக்கு என்ன பண்றாங்க, என்ன பண்றதே தெரியல. அந்த பலகையை தூக்கி வீசி எறிஞ்சு அவர் ஆண்டவரத்தில் போய் மனஸ்தாபப்பட்டு மன்றாடுகிறாரு. தேவன் மன்னிக்கிறாருங்க. இந்த மோசே என்ற மனுஷனுக்காக தேவன் மன்னிக்கிறாரு. சவுலை தாவீது கையில் ஒப்பு கொடுக்கும் பொழுது தாவீது அந்த சவுலை மேல அவன் கொல்லவில்லை. ஏன் தெரியுமா? ஆண்டவரால் அபிஷேகம் பட்ட ஜனத்தை அந்தவனை நான் கைவைக்க மாட்டேன் என்று சொல்லி அவர் என்ன பண்ணிட்டாரு? மன்னிக்கிறாருங்க. அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, தகப்பனின் சொத்தையே அழித்து அந்த கெட்ட குமாரன் எல்லா காரியத்தை செய்து அழித்து கொண்டு அவன் மறுபடியும் திரும்பி வரான். அந்த தகப்பனின் உள்ளம் அப்படி இறங்கிருச்சுங்க. அல்லேலூயா. அவன் செய்த பாவத்தை எல்லாம் மன்னித்து மறுபடியும் தன்னுடைய பிள்ளையாக ஏற்றுக்கொள்ளாரு. அது மாத்திரமல்ல, என்ன செய்யறாரு தெரியுமா? அவனுக்கு விருந்து பண்ண சொல்றாரு, கைக்கு மோதிரம் போடுறாரு. அது மாத்திரமல்ல, நல்ல உடைகளை உடுத்தி அவன் அழகு பார்க்கிறாருங்க. இந்த மன்னிக்கிற குணம் உங்களுக்கும் தேவை பிரியமானவர்களே. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கூட நமக்கு மன்னிக்கிற சிந்தை வேணும்னு சொல்றாரு. இயேசு சர்வலோக பாவத்தை நன்மையில ஏற்றுக்கொண்டு மன்னித்தார் இல்லையா? பிதாவின் சித்தத்தை நிறைவேற்ற இயேசு வந்தார் இல்லையா? நாமும் கூட ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மன்னித்தது போல ஒருவருடைய குற்றங்களை, ஒருவருடைய பாவங்களை, மீறுதல்களை நீங்க மன்னித்தீர்களானால் தேவ ஆசீர்வாதங்களை.